வணக்கம். அக்டோபர் 21, 2025 கத்தோலிக்க திருச்சபையின் இன்றைய முக்கிய செய்திகள். அக்டோபர் 20 திங்களன்று ரோமில் உள்ள திருபீட போர்ச்சுகீசிய கல்லூரி மாணவர்களை சந்தித்து உரையாடிய போது திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் நற்செய்தி அறிவிப்பு சிறப்பாக வளர்க்கப்படுவதற்காக அருட்பணியாளர்களும் பொது நிலையினரும் ஒரே பாதையில் ஒன்றுபட்டு ஒரே இலக்கை நோக்கி பயணிக்க உறுதி பூண்டுள்ளது குறித்து பகிர்ந்து கொண்டார். 7 புதிய புனிதர்களை திரு அவையில் இணைத்த கூட்டு திருப்பலியானது திரு அவையின் ஒன்றிப்பு, இடம், காலம் என்பது ஒவ்வொரு மொழி மற்றும் கலாச்சாரத்தில் உள்ள அனைத்து நம்பிக்கையாளர்களையும் உள்ளடக்கியது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது என்றும், கடவுளின் மக்களாகவும் கிறிஸ்துவின் உடலாகவும் தூய ஆவியார் வாழும் ஆலயமாகவும் நம்மை ஒன்றிணைக்கிறது என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள். அக்டோபர் 20 திங்களன்று வத்திக்கான் தூய 6ஆம் பவுல் அரங்கத்தில் புனித பட்டத்திற்கான திருப்பலியில் பங்கேற்பதற்காக வந்திருந்த திருப்பயணிகளை சந்தித்த போது திருத்தந்தை அவர்கள் ஆங்கிலம், இத்தாலியம், ஸ்பானியம் என பல மொழிகளில் தனது கருத்துக்களை அவர்களுக்கு எடுத்துரைத்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சி.